2014 செரி டிடான்னு சொல்றது சைனா ஜீப்.
ஆ ஆ ஆ
ஃபர்ஸ்ட் ஓனர் 52,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஓடி இருக்கேன்.
நாங்க இதை வந்து 73 72 லட்சத்துக்கு, கடைசி 72 லட்சத்துக்கு கொடுப்போம்.
ஆ
4 டயரும் புதுசு. இன்டீரியர்ல பாருங்க எப்படி வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்கு. ஆட்டோமேட்டிக் பெட்ரோல் நல்லா வேலை செய்யும்.
ஓட்டோமேட்டிக் என்ன?
14 பக்கம் 15 கிலோமீட்டர்.
சரிங்க.
25 கஸ்டம் செட்னு சொல்றது.
ஆ
வெகனார்ல வந்த ஸ்டிங்ரேக்கு பதிலாக அடிக்கிற கார் கஸ்டம் செட் 2025.
ஆ ஆ ஆ 25
இது வந்து நாங்க 87 லட்சத்துக்கு விற்கிறோம்.
87
நீங்க கொழம்புல போய் 50 சிசி ஆட்டோமேட்டிக்.
ஆ ஓட போய் ஆ
இது பாருங்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக். இன்டீரியர் எல்லாம் பேச்சா இருக்கு. புஷ் ஸ்டார்ட் எல்லாம் போட்டிருக்கு இதுக்கு.
ஓ
பாருங்க நார்மலா புஷ் ஸ்டார்ட் எல்லாம் போட்டு தான் நிற்குது கார்.
அது கண்டிஷனாக தானே.
நல்ல கண்டிஷனாக நிற்குது. புஷ் ஸ்டார்ட்ல ஸ்டார்ட் ஆகும்.
ஃபஸ்ட் ஓனரா சார்?
இல்லை, இது செகண்ட் ஓனர்.
செகண்ட் ஓனரா?
பெட்ரோல் வந்து கிட்டத்தட்ட 20 22 வேலை செய்யும் ஆட்டோமேட்டிக். இந்த கேர்ள்ஸ் ஓடுறாங்களும்.
ஓட்டோமேட்டிக். ம். ஹாய் மக்களே, நான் உங்கள் பௌசர் பாய். மக்களை இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்? யாழ்ப்பாணம் சாவகச்சி வந்து, அதாவது இங்கே கார் விற்பனைக்கு வந்திருக்கோம். மக்களே, முதல்ல நிறைய பேர் யூடியூப் பாக்கியான சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாங்க முதல்ல யூடியூப் சேனலுக்கு.
என் அன்பு உள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நோட்டீஸ்.
மக்களை இப்போ வாங்க நம்ம போய் பார்ப்போம். இங்கே இவங்களை என்னென்ன கார் என்னென்ன விலையில கொடுக்குறாங்க, எப்படி எப்படி விலை கொடுக்குறாங்க, அனைத்து இந்த வீடியோட பார்ப்போம்.
ஆ ஆ
இது வந்துட்டு ஆர்எஸ் மோட்டார்ஸ்.
ஓ ஏன் ஆ
இங்கே வந்து ஏகப்பட்ட கார் பைக்கு, நிறைய கார் பைக், அது பைக்கில் இப்படிப்பட்ட எல்லாம் கொஞ்சம் குறைவு விலையில கொடுக்காங்க.
ஆ
இவங்க என்னென்ன விலை எப்படி கொடுக்காங்க அனைத்து இந்த வீடியோட பார்ப்போம்.
டீசலா? ஆ வணக்கம்.
பொசா வணக்கம். பொசா வணக்கம். பொசா சொல்லுங்க, என்ன காரெல்லாம் நான் இப்போ மற்ற காரெல்லாம் வந்திருக்கேன்.
ஆ
இங்கே நிறைய வாகனங்கள் வந்து ஒரு மலிவான விலையில கொடுக்குறீங்களா?
ஓ
வாகனத்தை கொஞ்சம் சொல்லுங்க பொசா பார்ப்போம்.
நீங்க இங்க வந்திருக்கிறது யாழ்ப்பாணம் சாவகச்சேரி. இது எங்களோட சேல்ற பேர் வந்து RS Motors.
ஓ sir, RS model sir. Sir
எங்களோட சேல நாங்கள் வந்து வாகனங்களை நேரடியாக இறக்கி கொடுக்குறோம் ஜப்பான் நாட்டிலேருந்து.
ஆ
2017லேருந்து நாங்கள் இறக்கி கொடுத்தாலும் முதல் போஸ்ட் ஆஃபீஸ் ரோட்ல இருந்து இப்போ இடம் மாற்றி A9 வீதி கண்டி வீதியில சாவகச்சேரியில் இருக்க ஒரே ஒரு சேல் RS Motors.
ஆ ஆ RS sir.
இங்கே நாங்கள் புது கார்களை இறக்குமதி செய்து கொடுக்குறோம். அதே மாதிரி புது காருக்கு மாறுற பழைய கார்களையும் விற்பனை செய்கிறோம்.
ஆ அப்படியே சரிங்க. கொஞ்சம் கார் கொஞ்சம் பார்ப்போம் சார்.
இது அக்வா 2015 மாடல் எக்ஸ்டர்பன், 2017 ரெஜிஸ்டர்ட், ஃபர்ஸ்ட் ஓனர், 80,000 தான் ஓடி இருக்கு.
ஆக்குவா. ஆ ஆ 80 ஓடிக்கேன்.
உள்ள கண்டிஷனை பாருங்க, வேணுமெண்டா
ஆ பார்ப்போங்க சார், பார்ப்போம்.
பாருங்க. உங்களுக்கு 80,000 ஓடி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஓனர் கார் உண்டு.
ம்
வீடியோவில் காட்டுங்க.
நல்லா கார் நல்லா கண்டிஷனாக தான் இருக்கு.
ஓ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு காரு. ஒரு வேலைப்பாடு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு.
ஓ ஓ இதை வந்து தந்து போட்டு ஒரு பிரின்சிபல் ஒரு ஆள் எங்கள்கிட்ட ரைஸ் ஒன்று வாங்கினவர், ரைஸ் ஒன்று வாங்கினவர் இந்த காரை தந்து போட்டு.
ஆ ஆ கொடுத்து போட்டு பஸ்ஸா நீங்கள் காரு காரு மாற்றுறீங்கண்ணே? மாற்றி கொடுங்க.
ஓ காருக்கு பழைய காருக்கு புது பழைய காரை புது கார் மாற்றுவோம் நாங்கள், கொடுத்து மாற்றலாம்.
ஓ அப்படி கொடுக்குறீங்க.
25 25 கஸ்டம் செட்னு சொல்றது.
2025. ஆ
வெகனார்ல வந்த ஸ்டிங்ரேக்கு பதிலாக அடிக்கிற கார் கஸ்டம் செட் 2025.
ஆ ஆ ஆ 25
இது வந்து நாங்கள் 87 லட்சத்துக்கு விற்கிறோம். நீங்க கொழம்புல போனாலும் இதே காரை நீங்க 87 88 லட்சத்துக்கு தான் எடுக்கலாம்.
87. ஆ ஆ
பாருங்க உங்களுக்கு 0 மைலேஜ்.
பழைய ஸ்டிங்ரேயோட இதுல ஆப்ஷன் கூட. இதுக்கு வந்து 6 ஏர் பேக் வரும், டபுள் சேஃப்டி வரும், லேண்ட் டிபார்ச்சர் வரும், ரெண்டு பக்கமும் மல்டி ஃபங்க்ஷன் வரும்.
ஆப்ஷன் கூட. வெள்ளை பஸ். ஆ
மற்ற ஆட்டோ பிரேக் ஏ ஆஃப் எல்லாம் இருக்கு.
ம் ம்
பார்க்கிங் சென்சர்ஸ் இருக்கு. இது வந்து 2025 கஸ்டம் செட் மாடல்.
ஆ மாடலாம்.
ஸ்டிங்ரேக்கு பதிலாக அடிக்கிறது.
ஆ
இது நாங்கள் 87 லட்சத்துக்கு நாங்கள் கொடுப்போம்.
கொடுங்க. ஆ சரி.
லீசிங் வசதியும் செய்து கொடுப்போம். கையில் ஒரு 30 லட்சம் 25 லட்சம் இருந்தால் இந்த காரை நீங்கள் எடுக்கலாம்.
ஆ ஆ
வேற பழைய கார் இருந்தாலும் தந்து போட்டு புது கார் எங்கள்கிட்ட வாங்கலாம்.
போதுக்கு எடுத்துக்க. ஆ
சில்வரா
ஆ இது பசா.
2008 சுசுகி ஆல்டோ 2012 ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கு.
ஆ ஆ ஆ
650 சிசி ஆட்டோமேட்டிக்.
ஆ ஓட போய். ஆ
இது பாருங்க உள்ளுக்கு ஆட்டோமேட்டிக். இன்டீரியர் எல்லாம் பேச்சாக இருக்கு. புஷ் ஸ்டார்ட் எல்லாம் போட்டிருக்கு இதுக்கு.
ஓ
பாருங்க, நார்மலாக புஷ் ஸ்டார்ட் எல்லாம் போட்டு தான் நிற்குது கார்.
அந்த கண்டிஷனாக தானே.
நல்ல கண்டிஷனாக நிற்குது. புஷ் ஸ்டார்ட்ல ஸ்டார்ட் ஆகும்.
ஃபஸ்ட் ஓனரா சார்?
இல்லை, இது செகண்ட் ஓனர்.
செகண்ட் ஓனரா?
பெட்ரோல் வந்து கிட்டத்தட்ட 20-22 வேலை செய்யும். ஆட்டோமேட்டிக். இந்த கேர்ள்ஸ் ஓடுறாக்களும் ஓடலாம்.
ஓட போய். ம்
மேனுவலில் ஆட்டோமேட்டிக் ஜப்பான் ஆல்டோ இது.
ஜப்பான். ஆ
இதை நாங்கள் வந்து 43 லட்சத்துக்கு விற்க இருக்கோம்.
கொடுப்பீங்க.
இதுவும் ஒரு புதிய வெகனார் ஒன்று வாங்கணும். இந்த காரை தந்து ஸ்டூடியோ வச்சிருக்கோம்.
ஆ ஆ
இந்த ஆல்டோவை தந்து போட்டு எங்கள்கிட்ட ஒரு வெகனார் ஒன்று வாங்கணும்.
ஆ ஆ
நீங்களும் உங்கள்கிட்ட பழைய கார் இருந்தால் தந்து போட்டு புதுசாக வாங்கலாம்.
மாற்றி எடுக்கலாம். ஆ அப்படியே பஸ்ஸா இந்த ஜீப்பு பஸ்ஸா?
இது ஜீப் வந்து 2014 செரி டிடான்னு சொல்றது, சைனா ஜீப்.
ஆ ஆ ஆ
ஃபர்ஸ்ட் ஓனர் 52,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஓடி இருக்கேன்.
நாங்க இதை வந்து 73 72 லட்சத்துக்கு, கடைசி 72 லட்சத்துக்கு கொடுப்போம்.
ஆ
4 டயரும் புதுசு. இன்டீரியர்ல பாருங்க எப்படி வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்கு. ஆட்டோமேட்டிக் பெட்ரோல் நல்லா வேலை செய்யும்.
ஓட்டோமேட்டிக் என்ன?
14 பக்கம் 15 கிலோமீட்டர் பெட்ரோல் வேலை செய்யும். ஆண்ட்ராய்ட் பிளேயர் போட்டிருக்கு. நல்ல கண்டிஷன், இன்டீரியர்லாம் நல்லா இருக்கு. இதை நாங்கள் வந்து 72 பக்கம் 73 லட்சத்துக்கு விற்பனை செய்யிருக்கோம்.
ம்
பாருங்க பின்னுக்கும் பின்னுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்கு. நல்ல ஜீப்.
நல்லா இல்லை, நல்லா கண்டிஷன் நல்லா இருக்கு.
ஓ, வெகனார்களுக்கு போற நேரம் இந்த ஜீப் பாவிக்கிறார்கள் வந்து இது நல்ல ஒரு தோற்றம் இருக்கு.
ஓ
நல்ல ஜீப். 52,000 தான் ஓடி இருக்கு, ஃபர்ஸ்ட் ஓனர். இதே நீங்க இங்க வந்தா பெற்றுக்கொள்ளலாம்.
பஸ்ஸா இது?
இது வந்து 2023 model custom set silver colour.
ம் ஆ இல்லை கலர்.
இது வந்து ஸ்டிங்ரேக்கு பதிலாக இப்போ வாரது. 24 மாடல் பாருங்க. நிக்கல் ஹேண்டில் எல்லாம் வந்திருக்கு. நிக்கல் ஹேண்டில் எல்லாம் வந்து உங்களுக்கு
ஆ 2024 மாடல்.
24 மாடல். இன்டீரியர் எல்லாம் நல்லா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா 0 மைலேஜ் தான்.
ம்
இந்த காரை நாங்க 86 லட்சத்துக்கு விற்க இருக்கோம்.
ஓகே,
நீங்க இங்க தொடர்பு கொண்டா பழைய கார் இருந்தாலும் தந்து போட்டு புது காரை நீங்க மாற்றி எடுக்கலாம்.
எடுத்துகிட்டு போகலாம், மறக்கலாம்.
எனவே கார் தேவையானாக்கள் வந்து இங்க நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் கார்.
எஸ்ஆர் மோட்டர்ஸ் வந்தாலும் சரி, RS Motors வந்தால் Okay.
RS Motors, RS Motors Chavakachcheri.
20
24 கஸ்டம் செட்னு சொல்றது.
ஆ அவ்வளோ ஆப்ஷனா?
இது வந்து ஃபுல் ஆப்ஷன். இதுல வந்து வெகனார்ல 4-5 மாடல் இருந்தாலும் கஸ்டம் செட்ல ஃபுல் ஆப்ஷன்.
ஆப்ஷனா?
இது வந்து டைமண்ட் ஃபுல் ஆப்ஷன் அப்டேட் பேஜ்னு சொல்றோம். டைமண்ட் கட் எலோவில் வந்திருக்கும். ஒரிஜினல் ஜப்பான் கேமரா வந்திருக்கும். போவே கேமரா வந்திருக்கும். உள்ளுக்கு போய் பார்ப்போம். உள்ளுக்கு வந்து இதுக்கு ஹெட் அப் டிஸ்பிளே வரும். அப்டேட் பேக்கேஜ்ல சிலருக்கு ஹெட் அப் டிஸ்பிளே வார இல்லை, இதுக்கு வந்து ஹெட் அப் டிஸ்பிளே வந்திருக்கு.
ஆ
ஹெட் அப் டிஸ்பிளே வந்திருக்கு. இதை வந்து பாவிச்ச ஒரு ஆள் ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கி போட்டு இப்போ என்ன செய்யிருக்காங்கன்னா ரைஸ் ஒன்றுக்கு மாத்திருக்காரு தந்து. இப்போ இதை நாங்க 84.5 லட்சத்துக்கு இங்க நாங்க விற்பனை செய்ய இருக்கிறோம்.
ஆ ஆ கொடுப்பீங்க.
2024 ஃபுல் ஆப்ஷன் கஸ்டம் செட். இதை நாங்க இந்த பாருங்க ஃபோர்வே கேமரா அப்படி இருக்கு, இந்த ஒரிஜினல் ஃபோர்வே கேமரா. இந்த காரை நீங்க வந்து 84.5 லட்சத்துக்கு நீங்க இந்த சாவச்சேரி RS மோட்டர்ஸுக்கு வந்தா வாங்கலாம்.
வரலாம். ஆ 3%
2024 ஃபுல் ஆப்ஷன் அப்டேட் பேக்கேஜ்னு சொல்றது.
பின்வாலம்.
இருக்கு 25
ஆ
கஸ்டம் செட். நீங்க காரை பார்க்கலாம் வேணுமெண்டா. ஃபுல் ஆப்ஷன் இது 2025 அப்டேட் பேக்கேஜ் தான். இதை நாங்கள் 90 லட்சத்துக்கு விற்பனை செய்யறோம். 2025 அப்டேட் பேக்கேஜ்.
அப்படி
அதுல இருக்க ஆப்ஷன் எல்லாமே இருக்கு. Zero mileage, head up display, four way camera, diamond cut alloy wheel, nickel handle அவ்வளவு இருக்கிறதா அப்டேட் பேக்கேஜ்.
சீக்கிரமாக
இதை நீங்க 90 லட்சத்துக்கு இங்க வந்தா நீங்க சாவச்சேரியில பெற்றுக்கொள்ளலாம்.
வைக்கலாம்.
லீசிங் வசதி கைக்கு 20 பக்கம் 25 இருந்தா ஒரே நாள்ல நாங்க செய்து கொடுப்போம்.
ஆ செஞ்சு கொடுக்கணும்.
அதை விட இன்னொன்று சொல்லணும்னா எங்கள்கிட்ட பஜாஜ் உரிய பைக்கள் அவ்வளவு எங்கள்கிட்ட இருக்கு.
ஆ
நீங்க பார்க்கலாம். N160, 200, N125 போன்ற பைக்குகள், அது N125 போன்ற பஜாஜ் டீலராக நாங்கள் இருக்கிறோம். உங்கள்கிட்ட இருக்கிற பழைய பைக்குகளை தந்து போட்டு எங்கள்கிட்ட என்ன செய்யலாம்னா நீங்க புதிய பைக்குகளை வாங்கலாம்.
மாற்றி வைக்கலாம்.
அதே மாதிரி பழைய கார்களை தந்து போட்டு புதிய கார்களை நீங்க வாங்கலாம்.
ஆ வைக்கலாம்.
ஜப்பான் நாட்டிலிருந்து இதே கார் நாங்கள் விற்பனை செய்யறோம், இந்த விலைக்கு 90 லட்சத்துக்கு விற்பனை செய்யறோம்னா உங்களை தனிப்பட்ட பேர்ல LC open பண்ணி காரை இறக்குமதி செய்யறாங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சம் குறைவா நாங்கள் இறக்கி தருவோம்.
ஆ ஓகே.
இது 90 லட்சம் நாங்கள் விற்கிறோம்.
ஆ
84 லட்சத்துக்கு உங்களோட பேர்ல இறக்குறோம்னா இறக்கி தருவோம் வெகனார். அதை விட பெரிய கார்கள் ரைஸ், வெகனார் போன்ற கார்கள், ஸ்டிங்ரே, சாரி ஸ்டிங்ரே இல்ல வெசல், வெசல் சந்தையில வந்து 2.20 செட் பிளேன்னா அதை நாங்கள் 2 கோடி ரூபாய்க்கு இறக்கி கொடுப்போம்.
ஆ ஆ
அதே மாதிரி செட் கிரேட் ஹைபிரிட் ரைஸ் 1.40 42க்கு விற்கிற ஹைபிரிட் அதை நாங்கள் 1.37 1.36 லட்சத்துக்கு தனிப்பட்ட பேர்ல நாங்கள் இறக்கி கொடுப்போம்.
வரைக்கும்
இப்போ எந்த கார் இருந்தாலும் நீங்க இறக்குறா அட்வான்ஸ் தந்தீங்கன்னா ஒரு மாதம் 10 நாள்ல எல்லா கார்களையும் ஜப்பான் நாட்டில் இருந்தோ வேறு நாடுகள் வந்து இறக்கலாம்.
வரைக்கும் தருவீங்க.
எனவே இறக்க வேண்டிய ஆட்கள் மலிவான சந்தையில இருக்கிற மலிவான விலையில நாங்கள் இறக்கி தருவோம் என்றும் உத்தரவாதம் அளிக்கின்றோம்.
ம் சரி வாங்க.
எடிட் பண்ணி தானே போடுவீங்க?
ஓ சும்மா கூட இல்லை பஸ்.
ஆ.